HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். Happy new year 2018. I wish you once again happy and prosperous new year 2018. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines TV எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து New Year PRITICTION, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year 2018. Welcome to Headlines TV. Happy new year 2018. 2018வது வருஷத்துக்கு dear friends, sisters and brothers, watch பண்ணுற எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் எல்லா நல்ல பலனும் வரணுன்ட்டு நான் எல்லா உள்ள இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். இந்த 2018 என்னென்ன பிளானட் வந்து எந்தெந்த ஹவுஸில் இருக்குது அதை பேஸ் பண்ணி ஒரு ஜென்ரலாக ஒரு வியூ கொடுத்துட்டு அதுக்கு பிறகு டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2018 பலன் எப்படி இருக்குன்றதை நீங்கள் விரிவாக பாருங்கள். முதல்ல நம்ம என்ன பார்க்குறோன்னா சந்திரன். ஏன்னா எப்போவுமே சந்திரனை பேஸ் பண்ணி தான் அந்த ராசியை நம்ம வந்து கணிக்கிறோம். இந்த 2018 நியூ இயர் பிகினிங்கில் நம்ம பார்க்கும்போது சந்திரன் மிதுன ராசியில் இருக்கார். ஸோ மிதுனத்தில் துவங்குற சந்திரனால என்ன பெனிஃபிட் இருக்கும் எல்லாருக்குமே? பொதுவாக அந்த உலகம் ரீதியாக நம்ம பார்க்கும்போது தாட் ப்ராசஸ், இந்த தாட் ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். எண்ணங்களில் வந்து ஒரு தெளிவு பிறக்கும். இந்த எண்ணங்கள்ல உள்ள கருத்துக்கள் வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்துகிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது அடிப்படையாக இந்த 2018 நடக்கக்கூடியது. அதே மாதிரி சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது கடல் கடந்து நிறைய டிரான்ஸ்போர்ட்ஸ், நிறைய டிராவல், அப்புறம் நிறைய டூரிசம், அது மட்டும் இல்ல நிறைய ட்ரேடிங், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாழன் செவ்வாய், இந்த குரு மற்றும் செவ்வாய் ஒன்னா துலாம் ராசியில இருக்காங்க. இந்த குருவும் செவ்வாயும் ஒன்னா இருக்கிறது குரு மங்கள யோகம் சொல்லுவோம். அந்த குரு சந்திரனையும் பார்வையிடுறார். இந்த மாதிரியான யோகங்களை நம்ம கம்பேர் பண்ணும்போது நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் இந்த உலகத்துக்கே நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். வியாழனும் செவ்வாயும் ஒன்னா இருக்கிறது நிறைய கனெக்டிவிட்டி, அதாவது நட்பு நாடுகள் வந்து ஒன்னா இணைஞ்சு நல்ல சில முயற்சிகளை செஞ்சு நல்ல சில முன்னேற்றங்களை அடையிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே மாதிரி சூரியன், சனி, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் ஒரே வீட்டில் தனுசு வீட்டில் இருக்கு. இந்த தனுர் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனா இருந்தாலும் சுக்கிரனா இருந்தாலும் சனியா இருந்தாலும் இது யோகமான இடமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படி யோகம் இல்லாத இடமா இருக்கும்போது என்ன நடக்கும்? இதோ தனுசு வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும்?
தர்மம் நிலைநாட்ட நல்லது நடக்கிறதுக்கு சில தீயதெல்லாம் அழியும். ஸோ கெட்டது அழியிற ஒரு வருடம் இந்த 2018. தீயது விலகும், கஷ்டம் கொடுத்தவங்களாம் வந்து விலகி போகிற ஒரு டைம், ஒரு காலம். அப்படி தான் இந்த மூணு பிளானட்டுடைய பொசிஷன் நமக்கு தெரியுது. அடுத்தது புதன், முக்கியமான ஒரு பிளானட். ஏன்னா பிஸ்னஸ், நாலேஜ், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான எஜுகேஷன், இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த புதன் விருச்சிகத்தில் இருக்கார். விருச்சிக புதன் என்ன செய்வார், அவர் என்ன மாதிரியான ஒரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் கொஞ்சம் பலம் கம்மியாக தான் இருக்கார். பலம் கம்மியாக இருந்தாலும் வியாழன் மற்றும் செவ்வாய் சந்திரனுடைய பலம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய அனுபவங்கள் மூலியமான ஒரு முன்னேற்றங்களை இந்த 2018வது வருஷம் அடிப்படையில் கொடுக்கும். அதுக்கு பிறகு ராகு மற்றும் கேது. இந்த ராகு அண்ட் கேது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கடக ராகு கடல் கடந்த உறவுகளில் கடல் கடந்த business trading and shipment transfer இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஃபேவரபுளாக நடக்கும். கேது வந்து மகர கேதுவாக இருக்கார். இந்த மகர கேதுவால் ஆன்மீகம் வந்து தழைக்கும். தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, கலாச்சார நம்பிக்கை இது எல்லாமே ரொம்ப முன்னேற்றத்தை பாதையில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இனி டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்குண்டான பலன்களை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் headlines TV. Dear friends, so 2018 நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசாபுக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.